வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். தேசிய வீரதீர விருதுகள் அனைத்து குழந்தைகளுக்கும் உத்வேகம் அளிக்கும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விருது பெற்ற குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். மனித வளர்ச்சிக்கு சவாலான தீவிரவாதத்திற்கு எதிராக அனைவரும் ஒருங்கிணைந்து போராடுவதன் அவசியத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் 2026ஆம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்திய இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி திருவனந்தபுரத்தில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் வீரதீர செயல்புரிந்த குழந்தைகளுக்கு விருதுகள் வழங்கப்படுவது நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் உத்வேகமாக இருக்கும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் இன்று 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 20 குழந்தைகளுக்கு வீரதீர செயல்களுக்கான தேசிய விருதுகளை வழங்கி பேசிய அவர், வீரம், கலை, கலாச்சாரம், சுற்றுச்சூழல், புத்தாக்கம், அறிவியல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் சிறப்பான செயல்களை புரிந்தமைக்காக இவ்விருதுகள் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். ஸ்ரீ குரு கோவிந்த் சிங்கின் புதல்வர்களின் தியாகத்தை எதிர்கால தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் இத்தினம் கடைபிடிக்கப்படுவதாக கூறிய அவர், தேசபக்தி, உயர்ந்த கொள்கைகள் குழந்தைகளிடம் இருந்தால் தேசத்தின் மனிதநேயம் உறுதி செய்யப்படும் என்று சுட்டிக்காட்டினார். இத்தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுடில்லி பாரத் மண்டபத்தில் தேசிய பால புரஸ்கார் விருது பெற்ற குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், கடந்த 4 ஆண்டுகளாக வீர பாலகர் தினம் சாஹிப் சகோதரர்களின் தியாகத்தை இளைய தலைமுறையினரிடையே கொண்டு செல்வதாக எடுத்துரைத்தார். ஸ்ரீ குரு கோபிந்த் சிங்கின் புதல்வர்களின் வீரத்தையும் துணிச்சலையும் நாடு என்றென்றும் நினைவு கூறும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய மத்திய மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி, தேசத்தை முதன்மையாக கொண்டு குழந்தைகள் செயலாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். வளர்ச்சியடைந்த தேசத்திற்கான ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அங்கமாக குழந்தைகள் திகழ்வதாகவும் எடுத்துரைத்தார். சரியான வாய்ப்பு, முறையான வழிகாட்டுதலோடு நம் நாட்டின் குழந்தைகள் கடினமானவற்றையும் நனவாக்கும் திறன் படைத்தவர்களாக உருவாக முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். குரு கோபிந்த் சிங்கின் புதல்வர்களின் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் அஞ்சலி செலுத்துவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சாஹிப் ஜாதாக்களின் நேர்மை, நீதி, தேசபக்தி போன்றவை வரும் தலைமுறையினருக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவும் இவர்களின் துணிச்சலையும் தியாகத்தையும் தமது சமூக வலைதள பதிவில் போற்றியுள்ளார். ஐந்தாவது தேசிய தலைமை செயலாளர்கள் மாநாட்டில் புதுடில்லியில் பிரதமர் நாளை பங்கேற்கிறார். புதுடில்லியில் இன்று தொடங்கும் இந்த 3 நாள் மாநாட்டில் மத்திய மாநில உறவுகளை வலுப்படுத்துவதற்கான நிலைப்பாடுகளும் தேசிய வளர்ச்சிக்கான முன்னுரிமை நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்படுகிறது. பிரதமரின் தொலைநோக்கு பார்வையான கூட்டாண்மை அமைப்பை வலுப்படுத்தும் வகையில் மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதற்கான செயல் திட்டங்கள் இதில் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதகுல வளர்ச்சிக்கு சவாலான தீவிரவாதத்திற்கு எதிராக அனைவரும் ஒருங்கிணைந்து போராடுவதன் அவசியத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார்.
புதுடில்லியில் பயங்கரவாத எதிர்ப்பிற்கான தேசிய மாநாட்டை இன்று தொடங்கி வைத்ததோடு சிறப்பாக பணியாற்றிய தேசிய புலனாய்வு முகமை பணியாளர்களை கௌரவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தீவிரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் வலிமையுடன் அடக்குவதாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள அவர், பயங்கரவாதத்தை முடிவிற்கு கொண்டுவர வலுவான திட்டங்களும் நிலைப்பாடுகளும் அவசியம் என்றார். பல்வேறு தரப்பினரும் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதற்கான நிலைப்பாடுகள் குறித்தும் முழுமையான அணுகுமுறை குறித்தும் இம்மாநாட்டில் விவாதிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள அனைத்து உளவு அமைப்புகளும் புலனாய்வு முகமைகளும் இணைந்துள்ள இம்மாநாட்டில் தேசிய பாதுகாப்பை முன்னெடுத்துச் செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் கிராமங்களில் வளர்ச்சிப் பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தூர்தர்ஷன் செய்தி பிரிவிற்கு அவர் அளித்த பேட்டியில், இந்த திட்டம் ஒவ்வொரு கிராமப்புற குடியிருப்புகளை சேர்ந்தவர்களுக்கு 125 நாட்கள் வேலை உத்தரவாதத்தையும் இதனால் கூடுதல் ஊதியத்தை உறுதி செய்வதாகவும் கூறினார். மாநிலங்கள் இப்பணியாளர்களுக்கு வேலை வழங்காத பட்சத்தில் அதற்கான கூடுதல் படியும் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த திட்டத்திற்கான மத்திய அரசின் பங்களிப்பு 95,000 கோடி ரூபாய்க்கு மேல் உள்ளதாகவும் அவர் எடுத்துரைத்தார். ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கம் பெரிதும் பயனளிப்பதாக தென்காசி மற்றும் ஈரோட்டைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் சங்கர சுப்பிரமணியன். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது 125 நாட்களாக 25 நாட்கள் உயர்த்தியுள்ளார்கள். அது ஊதியமானது 290 ரூபாயிலிருந்து 336 ரூபாய் என்று அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயங்கள். கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வேலை வாய்ப்புக்காண்டி இயங்கிக் கொண்டிருக்கிற வேளையில இந்த அறிவிப்பு மிகவும் சிறந்ததாக இருக்கு. இதற்காண்டி அவங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் கந்தசாமிங்க. ஈரோடு மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. இப்போ 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 125 நாளாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் என்னோட குடும்ப சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழக சட்டப்பேரவையின் 2026ஆம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அன்றைய தினம் அலுவல் ஆய்வுக்குழு கூடி பேரவையை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்யும் என்றார்.
அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 174(1) கீழ் தமிழ்நாடு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் ஜனவரி திங்கள் 20ஆம் நாள் காலை 9:30 மணிக்கு கூட்டியுள்ளார். அன்றைய தினமே மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் அமைச்சர்களால் தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையினை இந்த பேரவைக்கு வாசித்து அளிப்பார்கள்.
தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் அனைத்து முதலீடுகளும் மக்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 1774 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், தமிழக அரசால் மேற்கொள்ளப்படும் திட்டங்கள் பிற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக திகழ்வதாக கூறினார். தமிழ்நாட்டில் 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி கன்னியாகுமரி, நாகை, கடலூர் உள்ளிட்ட கடற்கரை மாவட்டங்களில் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் உயிரிழந்தோர் நினைவாக பொதுமக்கள் கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் நினைவு ஸ்தூபி மற்றும் சுனாமி நினைவிடத்தில் பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் வளையம் வைத்தும் அஞ்சலி செலுத்தி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி தாக்கியது. 21ஆம் ஆண்டு நினைவு தினமான இன்று தரங்கம்பாடி மீனவ கிராமத்தில் மீன் விற்பனை கூடத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அவர்களது குடும்பத்தினர் தர்ப்பணம் கொடுத்து கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செய்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து கிராம மக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் மௌன ஊர்வலமாக தரங்கம்பாடி கடைவீதியில் உள்ள நினைவு ஸ்தூபிக்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
ராமேஸ்வரத்தில் தொடர் விடுமுறையை அடுத்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அரையாண்டு தேர்வு விடுமுறை, கிறிஸ்துமஸ் என தொடர் விடுமுறையை தொடர்ந்து ராமேஸ்வரத்திற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். ராமேஸ்வரம் படகு குழாம், தனுஷ்கோடி, அரிச்சல் முனை, கோதண்டராமசுவாமி கோவில், அப்துல் கலாம் மெமோரியல் என அனைத்து இடங்களிலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகையை தொடர்ந்து ராமேஸ்வரம் நகர்ப்பகுதி, பாம்பன் பாலம், தனுஷ்கோடி, அரிச்சல் முனை ஆகிய பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட திருத்தங்களை மேற்கொள்ள நாளையும் நாளை மறுநாளும் சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. கேரள மாநிலத்தில் பறவை காய்ச்சல் எதிரொலியாக நாமக்கல் மண்டலத்தில் கோழி பண்ணைகளை கண்காணிக்க 45 அதிவிரைவு படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் நடப்பாண்டிற்கான நீர்நிலை பறவைகள் குறித்த ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு பணிகள் நாளை முதல் தொடங்க உள்ளன. தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார் கோவில் அருள்மிகு சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் கல்கருட சேவை இன்று மாலை நடைபெறுகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 69வது தேசிய டேபிள் டென்னிஸ் விளையாட்டுப் போட்டிகளை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். இந்திய இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி திருவனந்தபுரத்தில் இன்று நடைபெறுகிறது. 5 போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இந்தியா தற்போது 2-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. துனிஷியாவில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் இந்தியாவின் மனாஸ் தம்னே ஜெர்மனியின் மிகா பெட்கோவிக்கை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய வீரதீர விருதுகள் அனைத்து குழந்தைகளுக்கும் உத்வேகம் அளிக்கும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விருது பெற்ற குழந்தைகளுடன் கலந்துரையாடினார்.
மனித வளர்ச்சிக்கு சவாலான தீவிரவாதத்திற்கு எதிராக அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டியதன் அவசியத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் 2026ஆம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்திய இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி திருவனந்தபுரத்தில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.